அன்புள்ளம் கொண்ட இறையருள் பெற்ற உங்களுக்கு எல்லாம் வல்ல செவ்வாய் பகவானோட அருள் கிடைக்கட்டும். இந்த பாடலை நீங்கள் பிரபஞ்ச ஆற்றலில் இணைந்து பாடும் பொழுது செவ்வாய் பகவான் அருள் உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கட்டும். பொதுவாக செவ்வாய் பகவானாலே பல செயல்கள் நம்முடைய வந்து சேரும். எல்லாம் வல்ல இறை செயல் தாங்கள் எண்ணம் போல் எல்லாமே ஈடேறும். நல்ல செயல்களுக்கு இறைவன் துணை புரிவார். இப்போது காணொளிக்கு செல்லலாம். செவ்வாய் பகவானே சரணம் சரணம் சரணம். சிவசக்தி தந்திடுவாய், நெஞ்சம் நிறை அருள்வாய். வாழ்க்கையின் துன்பம் எல்லாம் விலகிடச் செய்யவே பக்தர்களை காக்கும் மங்கள கிரகமே. ஓம் செவ்வாய் பகவானே அருள் அருள் அருளே. மனதுக்குள் இருக்கும் சுமைகள் குறைய செவ்வாயின் அருள் வந்து நிறைய அஞ்சல் பயங்கள் அனைத்தும் ஓடி அமைதி வரும் அருளின் கோடி. மன உறுதியும் தைரியமும் தருவாய் செவ்வாய் தேவனே. கடன் சுமை தினமும் நிழல் போல் வரும், அதை அகற்றி வைக்கும் அருள் உன்னிடமே. வழி இல்லையேனும் வழிகாட்டுவாய், இருள் தத்தளிக்கும் வாழ்க்கை காப்பாயே. கடன்கள் கிரைந்து நிம்மதி தருவாய் செவ்வாய் பகவானே. குடும்பத்தில் வரும் சண்டை சச்சரவுகள் உடைந்த மனங்கள் ஒன்றாய் அமரும். பிரியம் கண்ணை மீண்டும் மலரும். அருள் ஒளி வீசிடும் உன்னிடமே நாங்கள் வீட்டுக்கு அமைதி செவ்வாய் அருள் கொண்டு வருவாயே. திருமணத்தடை பலரும் அனுபவம் நாட்கள் ஓடினாலும் நிகழ்கா நிகழ்வு தடை நீக்கும் தெய்வம் செவ்வாய் தேவனே. நல்லெண்ணெய் சேர்க்கும் நற்கால தேவனே, திருமணம் சாதகமாக நடக்க வரம் தருவாய். தொழில் தடைகள் தொடர்ந்து வந்தால் நம்பிக்கையும் கூட சோர்வே உண்டாகும். அந்த நேரத்திலும் அருள் தருவாய். முன்னேற்ற பாதை திறந்திடுவாய். வெற்றி மலரும் நாள் செவ்வாய் அருளால் வருமே. செல்வம் குறைந்தால் நாள் நெருக்கடி, அதை சரி செய்யும் செவ்வாய் சக்தியே. வாழ்க்கை நெடுக பாக்கியம் பொங்க உழைப்புக்கு பலன் மூன்றாக தந்து திரளான செல்வம் செவ்வாய் அருளால் சேருமே. செவ்வாய் பகவானே சரணம் சரணம் சரணம். உன்னிடம் கடன் அகற்றி குடும்பம் காக்கி திருமணம் செய்து தொழில் உயர்த்தி செல்வம் தந்து வாழ்வு இனிமை சேர்க்க ஓம் செவ்வாய் பகவானே அருள் அருள் அருளே. ஓம் செவ்வாய் பகவானே போற்றிவோம். எல்லாம் வல்ல செவ்வாய் பகவானோட அருள் நிச்சயம் எல்லோருக்கும் கிடைத்து எல்லோரும் எல்லா விஷயத்திலும் இன்புற்று நலமாய் வாழ எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் பிரார்த்திக்கிறேன். காணொலியை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல தேவலோக ரகசியங்கள் அடங்கிய காணொளி இது. நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த காணொளிக்கு வர்றவங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்க வேண்டிய எல்லோரும் சேர்ந்து பிரார்த்திக்கிறோம். நான் மட்டுமல்ல, இந்த காணொலியில் உள்ள சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் சேர்ந்து எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ ஓம்.